குச்சனூர் என்பது சனி பகவான் சுயம்புவா தோன்றியது. சுயம்பு என்றால் தானாக பூமியிலிருந்து உருவாகிறதுக்கு பேர் சுயம்பு என்பது பொருள். மற்ற இடத்துல நவகிரகத்தோடு இருக்கும் சனி பகவான் இங்க தனித்து தான் தோன்றிய இருப்பது தனி சிறப்பு. மற்ற கோயில தண்டிக்கக்கூடிய தெய்வமா இருக்காரு, இங்க அனுகிரக மூர்த்தியாகவும் அருள்பாலிக்கக்கூடிய தெய்வமா இருக்காரு. இப்ப திருநள்ளாருக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருநள்ளாறுல தர்பானீஸ்வரர் அப்படி சிவன் ஸ்தலத்துல உபசன்னதியா இருக்காரு. அங்க ஈஸ்வரன் ராஜாவா இருக்காரு, இங்க சனீஸ்வரனே ராஜாவா இருக்காரு. ரெண்டாவது ஸ்தலத்துக்கு ஒரு தனி சிறப்பு என்னவென்று கேட்டால், சனி பகவானுக்கே பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சி நிவர்த்தியானது இந்த இடம். அதனால வரணும்னு பிராப்தம் பண்ணாதான் இந்த கோயிலுக்கு வர முடியும். நினைச்ச உடனே வந்துட முடியாது. இவரை மாதிரி ஒரு அனுகிரக மூர்த்தி யாரும் கிடையாது. வந்து வழிபாடு பண்ணிட்டோங்கிறதுக்காக தண்டனையை தள்ளுபடி பண்ண மாட்டார். தண்டனை கஷ்டத்தை அனுபவிச்சுட்டே ஆகணும். ஆனா அந்த வழிபாடு பண்ணினதுக்காக தாங்கக்கூடிய ஒரு மனோதரத்தை தருவாரு, சமாளிக்கக்கூடிய ஒரு மன வலிமையை கொடுப்பாரு. அந்த காலகட்டங்கள் முடிந்த உடனேயும் பொங்கு சனியில சுபிஷத்தை வாரி வழங்கிட்டு போவாரு. அதை சொல்லுவாங்க, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, சனி கொடுத்தால் யார் தடுப்பாங்க சொல்லுவ வழக்கத்துல வந்தது.
Arivom Alayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாம் ஒவ்வொரு பதிவுலையும் ஒவ்வொரு திருக்கோவில்கள் பற்றிய வரலாறு மற்றும் அதன் சிறப்புகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நாம் இன்றைக்கு தரிசிக்க இருக்கும் திருத்தலம் குச்சனூர் சனீஸ்வர பகவான் திருக்கோவில். இந்த திருக்கோவில் தேனி மாவட்டத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த திருத்தலத்தில் saneeswara bhagavan சுயம்பு மூர்த்தியாக தனக்கென தனி கோவில் கொண்டு எழுந்தருளியிருப்பது தனிச்சிறப்பு.
தினகரன் மான்மியம் என்ற பெயரில் வெளியான பழமையான நூலில் இந்த தலத்தை பற்றின வரலாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இப்பகுதியை சேர்ந்த தினகரன் எனும் மன்னன் குழந்தை செல்வம் வேண்டி இறைவனிடம் பிரார்த்தனை செய்து வந்துள்ளான். அப்பொழுது அசரீரி ஒன்று கேட்டது. அந்த அசரீரியில் அவனது வீட்டிற்கு பிராமண சிறுவன் ஒருவன் வருவான் என்றும் அவனை வளர்க்கும்படியும் கூறியுள்ளது. அதன்படி சிறிது காலத்தில் பிராமண சிறுவன் ஒருவன் வந்துள்ளான். அவனுக்கு சந்திரவதனன் என பெயர் சூட்டி வளர்த்துள்ளான். பின்பு அரசிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. சந்திரவதனனின் புத்தி கூர்மை காரணமாக சந்திரவதனனை மன்னனாக்கினான் தினகரன். இந்நிலையில் தினகரனுக்கு சனி தோஷம் பிடித்தது. அதன் காரணமாக பல துன்பங்களை அனுபவித்தான். இதனால் மனமுடைந்த சந்திரவதனன் சுரபி நதிக்கரைக்கு சென்று இரும்பாலான சனியின் உருவத்தை படைத்து தனது தந்தையின் துன்பத்தை போக்க வேண்டிக் கொண்டான். அவனது வழிபாட்டில் மனமிறங்கிய saneeswara bhagavan அவன் முன் தோன்றி முப்பிறவியில் செய்த பாவ வினைகளுக்கு ஏற்ப இந்த பிறவியில் சனிதோஷம் பிடித்தது. அவரவர்கள் செய்கின்ற கர்ம வினைகளுக்கு ஏற்ப 7.5 நாழிகை, 7.5 நாட்கள், 7.5 மாதங்கள், 7.5 ஆண்டுகள் என சனிதோஷம் பிடிக்கின்றன என கூறினார். இந்த காலகட்டங்களில் வரும் துன்பங்களிலும் தனது கடமையை சரிவர செய்து நற்காரியங்களில் ஈடுபடுபவர்களுக்கு இறுதியில் நன்மையே அளிக்கப்படும் என்றார் saneeswara bhagavan.
அனாதையான தன்னை வீட்டிற்கு அழைத்து வந்து வளர்த்து நாட்டிற்கும் மன்னனாக்கிய தனது தந்தையின் துன்பத்தை போக்க எண்ணினான் சந்திரவதனன். எவ்வளவு துன்பம் வேண்டுமானாலும் தனக்கு கொடுக்கும்படியும் தன் தந்தையை விடுவிக்கும்படியும் சனீஸ்வர பகவானிடம் மன்றாடினான். சனீஸ்வர பகவானும் அதற்கு ஒத்துக்கொண்டு 7.5 நாழிகை சந்திரவதனனை பிடித்து கடுமையான துன்பங்களை கொடுத்தார். மீண்டும் தோன்றிய சனீஸ்வர பகவான், இந்த 7.5 நாழிகை கால சனிதோஷம் கூட உன் முற்பிறவியில் செய்த கர்ம பலனுக்கு ஏற்பவே உனக்கு கிடைத்தது என்றும், தங்கள் குறைகளை உணர்ந்து இவ்விடத்திற்கு வந்து என்னை வணங்கும் எவருக்கும் சனி தோஷத்தால் வரும் துன்பங்களை குறைத்து முடிவில் நன்மைகளை அளிப்பேன் எனவும் சொல்லி மறைந்தார். சுயம்பு வடிவிலான சனீஸ்வர பகவான் தோன்றிய இந்த இடத்தில் சந்திரவதனன் சனி தோஷத்தால் துன்பப்படும் மக்கள் அனைவரும் நலம் பெற குச்சி புல்லினால் கூரையமைத்து வழிபாட்டு தலமாக உருவாக்கினான். இப்பகுதியே குச்சனூர் என மருவியது.
உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அன்பார்ந்த மெய்யன்பர்களே, தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டம் அருள்மிகு குச்சனூர் அருள்மிகு சுயம்பு சனீஸ்வரன் திருக்கோவிலின் அர்ச்சகர் பி. சிவகுமார் இந்த ஸ்தலத்தின் வரலாறை கூறுகிறேன்.
நவகிரகம் என்பது மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணக்கூடியது. அதிலே வந்து குச்சனூர் என்பது சனி பகவான் வந்து சுயம்புவா தோன்றியது. சுயம்பு என்றால் தானாக பூமியிலிருந்து உருவாகிறதுக்கு பேர் சுயம்பு என்பது பொருள். சுயம்பு என்றாலே உருவம் இருக்காது. குளவிக்கல்லா இருக்கும், குத்துக்கல்லா இருக்கும், புத்தா இருக்கும், தூணா இருக்கும். இங்கு ஒரே தூணா இருக்கும் ஐயனுக்கு மஞ்சனை காப்பு என்று ஒரு காப்பு, சந்தன காப்பு, தைல காப்பு என்பது போல மஞ்சனை என்ற ஒரு காப்பு அந்த சுயம்பு மேல் சாத்துக்குடி பண்ணி பிரம்மா விஷ்ணு சிவன் மும்மூர்த்திகள் ஐக்கியம் என்பதற்காக அந்த 6 கண்கள் வச்சிருக்காங்க. சூரியனுடைய மகன் ரகு வம்சம் அப்படிங்கிறதுக்காக நாமம் இடப்பட்டுள்ளது. ஈஸ்வர பட்டை வாங்கினால அந்த ஈஸ்வர கிரீடத்துல விபூதி பட்டை இடப்பட்டுள்ளது. பிரம்மா விஷ்ணு சிவன் என்பதற்காக 6 கண்கள் வைக்கப்பட்டுள்ளது. 4 கரங்கள் 2 பாதங்கள் என்று அரூபிய உருவமாக்கி வழிபடுறோம். மற்ற இடத்துல நவகிரகத்தோடு இருக்கும் சனி பகவான் இங்க தனித்து தான் தோன்றி இருப்பது தனி சிறப்பு. மற்ற கோயில தண்டிக்கக்கூடிய தெய்வமா இருக்காரு, இங்க வந்து அனுகிரக மூர்த்தியாகவும் அருள்பாலிக்கக்கூடிய தெய்வமா இருக்காரு. பக்கத்துல இருக்கிறது உற்சவமூர்த்தி, உற்சவ காலங்களை வெளியே புறப்பாடுறவர். மூலவர்ங்கிறது வந்து எப்பயுமே மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர். உற்சவர்ங்கிறது திருவிழா காலங்கள் அந்தந்த மண்டபப்படியில் போய் வரக்கூடியவர். இப்ப திருநள்ளாருக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருநள்ளாறுல வந்து தர்பானீஸ்வரர் அப்படி சிவன் ஸ்தலத்துல உபசன்னதியா இருக்காரு. அங்க ஈஸ்வரன் ராஜாவா இருக்காரு, இங்க சனீஸ்வரனே ராஜாவா இருக்காரு. ரெண்டாவது ஸ்தலத்துக்கு ஒரு தனி சிறப்பு என்னவென்று கேட்டால், சனி பகவானுக்கே பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சி நிவர்த்தியானது இந்த இடம். அதனால வரணும்னு பிராப்தம் பண்ணாதே இந்த கோயிலுக்கு வர முடியும். நினைச்ச உடனே வந்துட முடியாது. இவரை மாதிரி ஒரு அனுகிரக மூர்த்தி யாரும் கிடையாது. வந்து வழிபாடு பண்ணிட்டோங்கிறதுக்காக தண்டனையை தள்ளுபடி பண்ண மாட்டார். தண்டனை தண்டனை கஷ்டத்தை அனுபவிச்சுட்டே ஆகணும். ஆனா அந்த வழிபாடு பண்ணினதுக்காக தாங்கக்கூடிய ஒரு மனோதரத்தை தருவாரு, சமாளிக்கக்கூடிய ஒரு மன வலிமையை கொடுப்பாரு. அந்த காலகட்டங்கள் முடிந்த உடனேயும் பொங்கு சனியில சுபிஷத்தை வாரி வழங்கிட்டு போவாரு. அதை சொல்லுவாங்க, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, சனி கொடுத்தால் யார் தடுப்பாங்க சொல்லுவ வழக்கத்துல வந்தது. இருக்கிற கிரகங்களே அதிக நாள் அதிக நாள் மனிதனுக்கு தொடர்புடைய ஒரே கிரகம் வந்து சனி பகவான் ஒருத்தர்தே. மற்ற கிரகம்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்தோட முடிஞ்சுக்கிறோம். ராகுனா 18 வருஷம், கேதுனா 7 வருஷம், சுக்கிரன்னா 20 வருஷம், சூரியனா 6 வருஷம், அதோட அவங்களுக்கு காலகட்டம் முடிஞ்சுக்கிறோம். சனி பகவான் ஒருத்தரதே 3 ஏழரையை கூட்டிக்கங்க, 30 வருடத்துக்கு ஒரு ஏழரை, அஷ்டமத்து சனி 2.5 வருஷம், அஷ்டார்த்தம சனி 2.5 வருஷம், கண்ட சனி 2.5 வருஷம், அதோட சனி திசை 19 வருஷம். மனிதனுடைய வாழ்க்கையில பகுதிக்கு மேல ஆதிக்கம் தான். மனிதனை வந்து நல்வழிப்படுத்தக்கூடியவர். யார் தவறு செஞ்சா நிச்சயம் தண்டனை உண்டு, அதுல இருந்து யாரும் தப்பிக்க முடியாது. நான் பணிவிட செய்யறங்கிறதுக்காக எனக்கு ஒரு தண்டனை கொடுக்காம இருக்க மாட்டார், எனக்கு ஒரு தண்டனை கொடுத்துட்டே தருவாரு. என்ன உங்களுக்கு 100% கொடுத்தா எங்களுக்கு ஒரு 80% குறைச்சு 20% குறைச்சு கொடுப்பாரு தவிர்த்து தண்டனை தண்டனை அதுல இருந்து யாரும் தப்பிக்க முடியாது. அவரை மாதிரி ஒரு அனுகிரக மூர்த்தி யாரும் கிடையாது. சனி பகவானுக்கு வந்து அந்த சாந்தியை பண்ணினா சரியாயிரும், இதை பண்ணினா சரியாயிரும்ன்றது மனதில் எண்ணுவது தவறு. முடிந்த அளவுக்கு ஊனமானவங்க, குஷ்டரோகி, வயது முதிர்ந்த ஆட்கள், இவங்களுக்கு நம்மளால முடிந்த உதவிகள் செய்தால் சனி பகவான் சந்தோஷம் அடைஞ்சு நமக்கு நல்லதை செய்வார். அதே போல நல்ல கல்வியாளரா நல்ல படிப்பாளரா இருப்பான், அவனால படிக்க முடியாது, அவனால முடிந்த அளவுக்கு அதுக்காக வந்து தெரிந்த ஆளுகளுக்கு செய்யுங்க. தெரியாத ஆளுக்கு இப்ப நிறைய பிராடுத்தனம் பண்றாங்க. அந்த மாதிரி ஆளுகளுக்கு தெரியாம உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்க பக்கத்துல இருக்கிற ஆளுகளுக்கு ஒரு பீஸ் கட்டணும், ஒரு 1000 ரூபா கட்டணும், 2000 ரூபா கட்டணும்னா 2000 ரூபா கொடுக்க தேவையில்லை. ஒரு 10 பேர்கிட்ட நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு வசூல் பண்ணி அவனுக்கு கொடுத்து அந்த பீஸை கட்டி விட்டீங்கன்னா அந்த கல்வியாளர் நல்லா படித்து நல்ல ஒரு நிலைமைக்கு வருவான். நம்ம நாடு முன்னேறும், நீங்களும் அவன் நல்லா இருப்பீங்க. அவரை மாதிரி ஒரு அனுகிரகமூர்த்தி சனி பகவானுடைய அருள் எப்பவும் கிடைக்கும் என்பது சத்தியம்.
இத்திருத்தலத்திற்கு வரும் பக்தர்கள் நல்லெண்ணெயில் நீராடி எள் விளக்கு போட்டு காகத்திற்கு எள் சாதம் அன்னமிட்டு வழிபடுவது சிறப்பு. இக்கோவிலில் பக்தர்கள் தினசரி வழிபட்டு வந்தாலும் சனிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடு நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் வரும் சனிக்கிழமைகளில் ஆடி பெருந்திருவிழா என்ற பெயரில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதேபோல் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் sani peyarchi விழாவின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் தங்கள் குறைகளை தீர்த்து கொள்ள இக்கோவிலுக்கு வருகின்றனர்.